வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
இலங்கையில் நடைபெற்ற ஈஸ்டர் குண்டு தாக்குதலின் ஐந்தாவது ஆண்டு நினைவை முன்னிட்டு இன்று நாடளாவிய ரீதியாக சிறப்பு வழிபாடுகள் நடாத்தப்பட்டுள்ளன. தென்னிலங்கையின் தியத்தலாவ பகுதியில் இடம்பெற்ற கார் பந்தயத்தின் போது ஏற்பட்ட விபத்தில் ஆறு பேர் உயிரிழந்துள்ளனர். தென்மாகாண ஆளுநர் வில்லி கமகே அந்த பதவியில் இருந்து விலக தீர்மானித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பில் காணாமல் போன பாடசாலை மாணவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். தென்னிலங்கையின் எல்பிட்டிய பகுதியில் நடந்த விபத்தில் இரண்டு சிறுவர்கள் உட்பட மூன்று பேர் உயிரிழந்துள்ளனர். கடந்த இரண்டு ஆண்டுகளில் ஆயிரத்து எண்ணூறு மருத்துவர்கள் நாட்டை விட்டு வெளியேறியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் சுமார் நாற்பதாயிரம் ஆசிரியர்களுக்கு பற்றாக்குறை நிலவி வருவதாக ஜோசப் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். பெருந்தோட்ட தொழிலாளர்களின் ஒருநாள் சம்பளமாக ஆயிரத்து எழுநூறு ரூபாவை வழங்குமாறு கோரி தொழிலாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். பசிபிக் பெருங்கடலில் பயிற்சியில் ஈடுபட்டிருந்த ஜப்பானிய கடற்படை உலங்கு வானூர்திகள் இரண்டு விபத்துக்குள்ளாகியுள்ளன. மாலைதீவில் இருபதாவது நாடாளுமன்றத்திற்கு உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்கும் தேர்தல் இன்று நடைபெற்றுள்ளது.
தொடர்வன விரிவான செய்திகள். இலங்கையில் நடைபெற்ற ஈஸ்டர் குண்டு தாக்குதலின் ஐந்தாவது ஆண்டு நினைவை முன்னிட்டு இன்று நாடளாவிய ரீதியில் சிறப்பு வழிபாடுகள் நடாத்தப்பட்டுள்ளன.
இலங்கையில் கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் இருபத்தோராம் நாள் உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் நடாத்தப்பட்டு இன்றுடன் ஐந்து ஆண்டுகள் பூர்த்தியாகியுள்ளன. அதனை முன்னிட்டு நாடளாவிய ரீதியில் அனைத்து தேவாலயங்களிலும் சிறப்பு வழிபாடுகள் நடாத்தப்பட்டுள்ளன. கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் இருபத்தோராம் நாள் உயிர்த்த ஞாயிறு நாளான அன்று சஹரான் ஹாசிம் தலைமையிலான தீவிரவாதிகளால் கொழும்பு கொச்சிக்கடை அந்தோனியார் தேவாலயம், நீர்கொழும்பு கட்டுவாப்பிட்டிய புனித செபஸ்தியார் ஆலயம், மட்டக்களப்பு சிலோன் தேவாலயம் மற்றும் கொழும்பிலுள்ள மூன்று உல்லாச விடுதிகளில் தற்கொலை குண்டு தாக்குதல்கள் நடாத்தப்பட்டன. பத்து தற்கொலை குண்டுதாரிகளால் மேற்கொள்ளப்பட்ட தாக்குதல்களில் வெளிநாட்டவர்கள் மற்றும் குழந்தைகள் உட்பட இருநூற்று எழுபத்தி இரண்டு பேர் கொல்லப்பட்டதோடு ஐநூறிற்கும் மேற்பட்டோர் காயமடைந்திருந்தனர். இது போருக்கு பின்னர் இடம்பெற்ற மிகப்பெரிய அளவிலான படுகொலை சம்பவமாகும். உயிர்த்த ஞாயிறு தற்கொலை தாக்குதல் இடம்பெற்று இன்றுடன் ஐந்து ஆண்டுகள் பூர்த்தியான நிலையில் குண்டு தாக்குதல்களில் கொல்லப்பட்டவர்களின் ஆன்ம இளைப்பாற்றிக்கான விசேட ஆராதனைகள் கொழும்பு கொச்சிக்கடை புனித அந்தோனியார் திருத்தலம், நீர்கொழும்பு கட்டுவாப்பிட்டி புனித செபஸ்தியார் தேவாலயம் மற்றும் மட்டக்களப்பு சியோன் தேவாலயம் ஆகியவற்றில் நடைபெற்றுள்ளன. இன்று காலை எட்டு நாற்பத்து ஐந்து மணிக்கு இரண்டு நிமிட அகவணக்கம் செலுத்தப்பட்டதுடன் கொச்சிக்கடை புனித அந்தோனியார் ஆலயத்தில் விசேட வழிபாடுகளும் இடம்பெற்றுள்ளன.
இந்த நிகழ்வையொட்டி நேற்று பிற்பகல் நான்கு மணிக்கு கொழும்பு கொச்சிக்கடை அந்தோனியார் ஆலயத்திலிருந்து ஆரம்பமான வணக்க ஊர்வலம் குண்டு தாக்குதலுக்கு இலக்கான கட்டுவாப்பிட்டி புனித செபஸ்தியார் தேவாலயத்தை சென்றடைந்து இரவு முழுவதும் ஜெப வழிபாடுகள் இடம்பெற்றதுடன் இன்று காலை எட்டு முப்பது மணியளவில் அங்கு விசேட வழிபாடுகள் முன்னெடுக்கப்பட்டன. இதேவேளை மட்டக்களப்பு சியோன் தேவாலயத்தில் இன்று காலை எட்டு முப்பது மணி முதல் விசேட ஆராதனைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. அதேவேளை நாடளாவிய ரீதியில் உள்ள தேவாலயங்களில் இன்றைய நாள் விசேட ஆராதனைகள் இடம்பெற்றுள்ளன. மேலும் மட்டக்களப்பு மாவட்ட சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள் ஒன்றியத்தின் ஏற்பாட்டில் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் உயிரிழந்த மக்களுக்காக நீதி வேண்டி இன்று காலை ஒன்பது முப்பது மணிக்கு மட்டக்களப்பு காந்தி பூங்கா முன்றலில் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை இந்த குண்டு தாக்குதல் சம்பவத்திற்கு காரணமானவர்களை ஐந்து ஆண்டுகளாக புலனாய்வாளர்கள், வழக்கறிஞர்கள் மற்றும் நீதித்துறை உட்பட்ட இலங்கை குற்றவியல் சட்ட கட்டமைப்புக்கு கைது செய்ய முடியவில்லை. பாதுகாப்பு தரப்புக்கு சாட்சியம் அளிக்காமலேயே பாதுகாப்பு அமைச்சின் முன்னாள் செயலாளர் மற்றும் முன்னாள் காவல்துறை மா அதிபர் ஆகியோர் அவர்களுக்கு எதிராக பதிவு செய்யப்பட்ட வழக்குகளில் இருந்து விடுவிக்கப்பட்டுள்ளனர். சட்டமா அதிபர் தாக்கல் செய்த ஏனைய குற்றவியல் வழக்குகள் இன்றும் நடைபெற்று வருகின்றன. அக்கறையுள்ள சில பொது அமைப்புகளால் தாக்கல் செய்யப்பட்டுள்ள முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன மற்றும் மூத்த அதிகாரிகள் ஆகியோர் தாக்குதல்களை தடுக்காமைக்கு பொறுப்பேற்க வேண்டும் என்ற அடிப்படை உரிமைகள் வழக்குகளில் அவர்கள் இழப்பீடு வழங்க வேண்டும் என உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ஆனால் இதுவரை நீதி நிலைநாட்டப்படவில்லை. இந்நிலையில் பாதிக்கப்பட்டவர்கள், கொல்லப்பட்டவர்களுக்கான நீதி கிடைக்க வேண்டும், குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும் என்பதே எல்லோரது வேண்டுதலாகவும் உள்ளன.
தென்னிலங்கையின் தியத்தலாவ பகுதியில் இடம்பெற்ற கார் பந்தயத்தின் போது ஏற்பட்ட விபத்தில் ஆறு பேர் உயிரிழந்துள்ளனர்.
தென்னிலங்கையின் தியதலாவ பகுதியில் இன்று பிற்பகல் இடம்பெற்ற கோர விபத்தில் ஆறு பேர் உயிரிழந்துள்ளனர். சம்பவத்தில் இருபத்தொரு பேர் படுகாயமடைந்துள்ளனர். குறித்த பகுதியில் இடம்பெற்ற ஃபோக்ஸ் ஹில் சூப்பர் கிராஸ் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு காரோட்ட பந்தய போட்டியின் போது இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. போட்டியில் பங்கு பெற்றிய கார் ஒன்று பந்தய பாதையை விட்டு விலகி பார்வையாளர்கள் மீது மோதுண்டதில் இந்த விபத்து சம்பவித்துள்ளது. உயிரிழந்தவர்களில் ஒரு குழந்தையும் அடங்குவதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் சட்டத்தரணி நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார்.
தென்மாகாண ஆளுநர் வில்லி கமகே அந்த பதவியிலிருந்து விலக தீர்மானித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தென் மாகாண ஆளுநர் வில்லி கமகே அந்த பதவியில் இருந்து விலக தீர்மானித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்படி மே மாதம் இரண்டாம் நாள் முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் அவரது பதவி விலகல் கடிதம் ஜனாதிபதியின் செயலாளரிடம் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிய வருகிறது. கடந்த ஏப்ரல் மாதம் எட்டாம் நாள் இந்த கடிதத்தை அவர் வழங்கியுள்ளதாகவும் கூறப்படுகிறது. தற்போது வடமேற்கு ஆளுநராக கடமையாற்றும் லக்ஷ்மண் யாப்பா அபேவர்த்தன தென்மாகாண ஆளுநராக நியமிக்கப்பட வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
மட்டக்களப்பில் காணாமல் போன பாடசாலை மாணவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார்.
மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடி பெரிய போரதீவு பகுதியைச் சேர்ந்த மாணவன் காணாமல் போயிருந்த நிலையில் சடலமாக கண்டெடுக்கப்பட்டுள்ளார். நேற்று முன்தினம் பெரிய போரதீவில் இருந்து களுவாஞ்சிக்குடிக்கு தனியார் வகுப்புக்கு சென்ற மாணவனே காணாமல் போன நிலையில் பட்டிருப்பு பாலத்திற்கு கீழான ஆற்று பகுதியில் இருந்து நேற்று சடலமாக கண்டெடுக்கப்பட்டுள்ளார். இரண்டு நாட்களுக்கு முன் வீட்டிலிருந்து களுவாஞ்சிக்குடிக்கு தனியார் வகுப்பிற்கு செல்வதாக கூறிச் சென்ற மாணவன் வீடு திரும்பாத நிலையில் காவல்துறையினருக்கு தகவல் வழங்கப்பட்டிருந்தது. இது தொடர்பான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வந்த நிலையில் குறித்த இளைஞர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சடலம் பிரேத பரிசோதனைக்காக மட்டக்களப்பு போதனா மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தென்னிலங்கையின் எல்லப்பிட்டிய பகுதியில் நடந்த விபத்தில் இரண்டு சிறுவர்கள் உட்பட மூன்று பேர் உயிரிழந்துள்ளனர்.
தென்னிலங்கையின் எல்பிட்டிய அவிதாவ பிரதான சாலையில் கட்டபால கிறிஸ்தவ தேவாலயத்திற்கு முன்பாக முச்சக்கர வண்டியொன்று கொள்கலன் வாகனத்துடன் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளானதில் ஒருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளதுடன் மேலும் இரண்டு பேர் கராப்பிட்டிய மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விபத்தில் முச்சக்கர வண்டி சாரதி மற்றும் அவரது பேரன் மற்றும் பேர்த்தி ஆகியோர் உயிரிழந்துள்ளனர். மேலும் முச்சக்கர வண்டியில் பயணித்த உயிரிழந்தவரின் மனைவி, மகள் மற்றும் பேரன் ஆகியோர் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விபத்து குறித்த விசாரணைகளை எல்பிட்டிய ஸ்ரீலங்கா காவல்துறையினர் முன்னெடுத்துள்ளனர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கடந்த இரண்டு ஆண்டுகளில் ஆயிரத்தி எண்ணூறு மருத்துவர்கள் நாட்டை விட்டு வெளியேறியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கடந்த இரண்டு ஆண்டுக்குள் ஆயிரத்து எண்ணூறு மருத்துவர்கள் நாட்டை விட்டு வெளியேறியுள்ளனர் என்று அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. அந்த சங்கத்தின் பேச்சாளர் சமில் விஜேசிங்க இந்த விடயத்தை ஊடகங்களிடம் குறிப்பிட்டுள்ளார். குறித்த காலப்பகுதியில் சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட விசேட மருத்துவர்கள் நாட்டை விட்டு வெளியேறியுள்ளனர் என்றும் அவர் கூறியுள்ளார். இதனை கட்டுப்படுத்துவதற்கு அரசாங்கம் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். இதேவேளை அம்பாந்தோட்டை பொது மருத்துவமனையில் சேவையாற்றி வந்த மூன்றாவது மயக்கவியல் மருத்துவ நிபுணரும் அதிகாரிகளுக்கு அறிவிக்காமல் வெளிநாட்டுக்கு சென்றுள்ளார் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. முன்னதாக அம்பாந்தோட்டை பொது மருத்துவமனையில் சேவையாற்றிய இரண்டு மயக்கவியல் மருத்துவ நிபுணர்கள் முன்னறிவிப்பின்றி வெளிநாட்டுக்கு சென்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நாட்டில் சுமார் நாற்பதாயிரம் ஆசிரியர்களுக்கு பற்றாக்குறை நிலவி வருவதாக ஜோசப் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார்.
நாட்டில் சுமார் நாற்பதாயிரம் ஆசிரியர்களுக்கு பற்றாக்குறை நிலவி வருவதாக இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். நாடு முழுவதும் குறிப்பாக மேல் மத்திய, கிழக்கு, வடமத்திய, ஊவா மாகாணங்களில் அதிகளவு ஆசிரிய வெற்றிடங்கள் நிலவி வருவதாக தெரிவித்துள்ளார். மேல் மாகாணத்தில் ஏழாயிரம் ஆசிரியர்களுக்கும், மத்திய மாகாணத்தில் ஆறாயிரத்து இருநூறு ஆசிரியர்களுக்கும், கிழக்கு மாகாணத்தில் மூவாயிரத்து அறுநூற்று தொன்னூற்றெட்டு ஆசிரியர்களுக்கும் பற்றாக்குறை நிலவி வருவதாக குறிப்பிட்டுள்ளார். அரசாங்கம் செலவுகளை கட்டுப்படுத்தும் நோக்கில் வேண்டுமென்றே நியமனங்களை காலம் தாழ்த்தி வருவதாகவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். அடுத்த வாரம் பாடசாலை ஆரம்பமாக உள்ள நிலையில் ஆசிரியர்களுக்கு தட்டுப்பாடு நிலவுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார்.
மேலும் ஆசிரியர் வெற்றிடங்கள் உரிய முறையில் கிரமமான அடிப்படையில் நிரப்பப்பட வேண்டும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
பெருந்தோட்ட தொழிலாளர்களின் ஒரு நாள் சம்பளமாக ஆயிரத்தி எழுநூறு ரூபாவை வழங்குமாறு கோரி தொழிலாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
பெருந்தோட்ட தொழிலாளர்களின் ஒரு நாள் சம்பளமாக ஆயிரத்து எழுநூறு ரூபாவினை வழங்குமாறு கோரி பெருந்தோட்ட நிறுவனத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து பொகவந்தலாவையில் தொழிலாளர்கள் ஆர்ப்பாட்டம் ஒன்றை முன்னெடுத்துள்ளனர். இன்று பகல் பொகவந்தலாவ பிரதான தபால் நிலையத்தில் ஆரம்பிக்கப்பட்டு பொகவந்தலாவ நகர் ஊடாக பொகவந்தலாவ செல்வகந்த சந்தி வரை பேரணியாக சென்றுள்ளனர். அதே சமயம் மலையக பெருந்தோட்ட பகுதிகளில் உள்ள நகரப் பகுதிகளில் கருப்பு கொடிகளை பறக்கவிட்டு எதிர்ப்பினை வெளிப்படுத்திய வண்ணம் இந்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு ஒரு நாள் வேதனமாக ஆயிரத்து எழுநூறு ரூபாய் வழங்குமாறு இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் கோரியிருந்த நிலையில் தொழிற்சங்கங்கள் மற்றும் முதலாளிமார் சம்மேளனத்திற்கும் இடையில் பல சுற்று பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்றன. ஆனால் அந்த பேச்சுவார்த்தைகள் தோல்வியடைந்துள்ள நிலையில் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் கொழும்பு புறக்கோட்டை புகையிரத நிலையத்திற்கு முன்பாக முதலாளிமார் சம்மேளனத்திற்கு எதிராக பாரிய ஆர்ப்பாட்டம் ஒன்றை முன்னெடுத்திருந்த நிலையில் இன்றைய நாளில் மலையகம் முழுவதும் மக்கள் தொழிலுக்கு செல்லாது ஆர்ப்பாட்டத்தினை முன்னெடுத்திருந்தனர். பொகவந்தலாவ நகரில் முன்னெடுக்கப்பட்ட ஆர்ப்பாட்டத்தின் போது நகரம் முழுவதும் கருப்பு கொடிகள் பறக்கவிடப்பட்டதோடு வர்த்தக நிலையங்களும் மூடப்பட்டு ஆதரவை வெளிப்படுத்தியிருந்தன. கூட்டு ஒப்பந்தத்தை நடைமுறைப்படுத்துமாறும் தொழிலாளர்களுக்கான ஆயிரத்து எழுநூறு ரூபாவை வழங்குமாறும் கோஷங்கள் எழுப்பியவாறு பதாகைகள் ஏந்தி ஆர்ப்பாட்டம் முன்னெடுத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இனி சர்வதேச செய்திகள். பசிபிக் பெருங்கடலில் பயிற்சியில் ஈடுபட்டிருந்த ஜப்பானிய கடற்படை உலங்கு வானூர்திகள் இரண்டு விபத்துக்குள்ளாகியுள்ளன.
பசிபிக் பெருங்கடலில் இரவு நேர பயிற்சியில் ஈடுபட்டிருந்த ஜப்பானிய கடற்படையின் இரண்டு உலங்கு வானூர்திகள் விபத்துக்குள்ளானதில் ஜப்பானிய கடற்படையைச் சேர்ந்த ஒருவர் உயிரிழந்துள்ளதோடு ஏழு பேர் காணாமல் போயுள்ளனர். ஜப்பான் நாட்டையே உலுக்கியிருக்கும் இந்த உலங்கு வானூர்தி விபத்து நேற்று நள்ளிரவு நடந்துள்ளதாக அந்நாட்டின் பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. டோக்கியோவிற்கு தெற்கே அறுநூறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இசு தீவுகளுக்கு அருகே இரட்டை இன்ஜின் மிட்சுபிஷி எஸ்எச் சிக்ஸ்டி கேக்கள் நீர்மூழ்கி எதிர்ப்பு பயிற்சியில் ஈடுபட்டிருந்ததாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். விபத்துக்கான காரணம் தெரியவில்லை எனவும் பாதுகாப்பு அமைச்சர் மினோரு ஹீஹரா தெரிவித்துள்ளார். முதலில் உயிர்களை காப்பாற்ற நாங்கள் எங்களால் முடிந்த அனைத்தையும் செய்கிறோம் என்றும் தெரிவித்துள்ளார். அருகிலுள்ள கடற்பரப்பில் வேறு எந்த விமானங்களும் கப்பல்களும் இல்லாததால் இந்த சம்பவத்தில் வேறொரு நாட்டின் தொடர்பு இருக்க வாய்ப்பில்லை என்றும் ஜப்பானிய கடற்படை தெரிவித்துள்ளது.
மாலைதீவின் இருபதாவது நாடாளுமன்றத்திற்கு உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்கும் தேர்தல் இன்று நடைபெற்றுள்ளது.
மாலைதீவின் இருபதாவது நாடாளுமன்றத்திற்கு உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்க இன்று தேர்தல் நடைபெற்றுள்ளது. குறித்த தேர்தலானது மார்ச் பதினேழாம் நாள் நடத்த முதலில் முடிவு செய்யப்பட்டு அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் அதன் பின்னர் தேர்தல் நாள் மாற்றம் செய்யப்பட்டது. தேர்தல் ஒத்திவைப்பது தொடர்பாக நாடாளுமன்றத்தில் பிப்ரவரி இருபத்தெட்டாம் நாள் மசோதா நிறைவேற்றப்பட்டுள்ளது. இந்த மசோதாவுக்கு ஜனாதிபதி முகமது முய்சு ஒப்புதல் அளித்த பின்னர் தேர்தல் நாள் ஏப்ரல் மாதத்திற்கு மாற்றப்பட்டுள்ளது.
அதன்படி இன்று காலையில் வாக்குப்பதிவு தொடங்கி நடைபெற்றதுடன் தொன்னூற்று மூன்று தொகுதிகளுக்கும் ஒரே கட்டமாக வாக்குப்பதிவு நடைபெற்றுள்ளது. முகமது முய்சுவின் செயல்பாடுகளால் அண்டை நாடான இந்தியாவுடனான உறவில் விரிசல் ஏற்பட்டுள்ள நிலையில் இந்த தேர்தல் அவரது செல்வாக்கை நிரூபிப்பதற்கான முக்கிய சோதனையாக பார்க்கப்படுகிறது. கடந்த ஆண்டு நடந்த ஜனாதிபதி தேர்தலில் முகமது முய்சு இந்திய படையை வெளியேற்றுவோம் என்ற முழக்கத்துடன் வெற்றி பெற்றார். சீனாவின் ஆதரவாளராக அறியப்படும் முகமது முய்சு இந்தியாவை வெளியேற்றுவோம் என்ற பிரசாரத்தை தொடங்கியதில் இருந்து மாலைதீவு புவிசார் அரசியலில் சூடான நிலைப்பாட்டிற்கு மாறியுள்ளது. எனவே முகமது முய்சுவுக்கு இந்த தேர்தல் கடும் போட்டியாக இருப்பதுடன் முகமது முய்சுவின் மக்கள் தேசிய காங்கிரஸ் வேட்பாளர்கள் உள்ளிட்ட முன்னூற்று அறுபத்தெட்டு வேட்பாளர்கள் தேர்தல் களத்தில் உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. மேலும் இதில் நூற்று முப்பது பேர் சுயேட்சைகளாக இருப்பதுடன் இந்த தேர்தலில் தேர்ந்தெடுக்கப்படும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மே மாதம் பதவியேற்பார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.